ஓம் நம சிவாய. ஹாய் மக்களே, நான் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றான ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஸ்ரீசைலமில் மல்லிகார்ஜுனர் டெம்பிளுக்கு வந்து போயிருந்தேன். ஸோ இந்த கோயிலுக்கு எப்படி போயிருந்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் நம்ம சென்னையிலேருந்து விஜயவாடா ட்ரெயின் மூலியமாக வந்து ஒங்கோலில் வந்து இறங்கினேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மூணு இடத்துல வந்து இறங்கலாம். ஒங்கோலில் இறங்கலாம், இல்லைனா மார்க்காப்பூரில் இறங்கலாம், அப்படி இல்லைன்னா கர்னூலில் இறங்கிக்கலாம். ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அங்கே ரீச் ஆனோன்னே உங்களுக்கு நிறைய சதம் வந்து கிடைக்கும். அதாவது வந்து தங்குறதுக்கான இடத்த வந்து நீங்கள் அதை வந்து ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். நாங்கள் இருந்தது வந்து நாங்கள் இருந்தது தேவங்கா சத்திரம்னு சொல்லிட்டு இருந்தோம். டெம்பிளுக்கு நியர்பையில் தான் இருந்தது. ஸோ நைட்டே நாங்கள் வந்து ரீச் ஆகியிருந்தோம். அது மூலிமா வந்து தர்ஷன் பார்த்தோம். ஃப்ரீ தர்ஷனில் தான் போயிருந்தோம். ரொம்ப காலியாக இருந்தது. இதுலேயே உங்களுக்கு one fifty, three hundred, five hundred darshan கூட இருக்குது. அங்கேயே வந்து நிறைய சுற்றி பார்க்குறதுக்கான இடம் இருக்குது. ஸோ ரோப் கார் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அது மூலிமா நீங்கள் வந்து பாதாள கங்கா வியூ வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்தி கணபதி டெம்பிள் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த பிளேஸில். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்ரீசைலம் டேம் இருக்குது. நீங்கள் அங்கேயும் போய் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து அக்கமாதேவி கேவ் இருந்தது. அப்புறம் கட்டேஸ்வரம் டெம்பிள், பாலாத்ரா பஞ்சதாரா சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸ் இருந்தது. அது வந்து ஒரு மூலிகை தண்ணி மாதிரி, அதுவும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ லலிதா சக்தி பீடம் இருந்தது. மல்லம்மா கண்ணீர் டெம்பிள் இருந்தது. இங்கே நிறைய ஷாப்பிங்க்கு வந்து உங்களுக்கு ஒரே பிளேஸ்லேயே இருக்கும். ஸோ இங்கே நல்லா வந்து ஷாப்பிங்கும் பண்ணிக்கலாம். வீரபத்ரர் டெம்பிள் வந்து இருந்தது. ஐம்பத்தோரு சக்தி பீடலையும் பிரம்ம அம்பிகா தேவி டெம்பிளும் இங்கே இருந்தது.